சுவிட்சர்லாந்தின் ஆல்டன் ரயில் நிலையத்தில் கோர விபத்து. சிதறி ஓடிய மக்கள் பலர் காயம். டெலிவரி ரோபோட்டுக்கு மீண்டும் அனுமதி. ஆண்டு முடிவு வரை சோதனை தொடரும் என அறிவிப்பு. லூசன் பகுதியில் நடந்த சோகமான விபத்து. சிறுமி காயம், நாய் உயிரிழப்பு. சூரிச் நகரில் வீட்டு வசதி பிரச்சினையை குறைக்கும் நோக்கில் நகராட்சி புதிய முயற்சி. சூரிச் மிருகக்காட்சி சாலையில் பிறந்த குட்டி யானை பரிதாப மரணம். வெளியான காரணம். சுவிட்சர்லாந்தில் ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு செல்லப்படும் பன்னிரண்டாயிரம் மீன்கள்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ். இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் நதியொன்றிலிருந்து பன்னிரண்டாயிரம் மீன்கள் ஹெலிகாப்டர் மூலம் வேறு இடத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஸ்பொல் என்னும் நதியிலிருந்து சுமார் பன்னிரண்டாயிரம் மீன்கள் ஹெலிகாப்டர் மூலம் வேறு இடத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. ஸ்பொல் நதியில் கட்டப்பட்டுள்ள அணை ஒன்றை சில ஆண்டுகளுக்கு முன் சீரமைக்கும் போது பிளாஸ்டிக் மற்றும் ரசாயனங்கள் ஆற்றில் கொட்டி ஆற்று படுகையில் உள்ள மண்ணில் அவை கலந்துவிட்டன. ஆகவே அந்த நதியை சுத்தம் செய்யும் பணி துவக்கப்பட உள்ளது. அந்த பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதி வாக்கில் தான் முடிவடையும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே அந்த நதியில் இருக்கும் மீன்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காக சுமார் பன்னிரண்டாயிரம் மீன்கள் நதியிலிருந்து பிடிக்கப்பட்டு ஹெலிகாப்டர் மூலம் வேறு இடத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. நதி சுத்தமாக்கப்பட்ட பின்னர் மீண்டும் அந்த மீன்கள் நதியில் விடப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பிரபல கைக்கடிகார உற்பத்தி நிறுவனமான ஸ்வாட்ச் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள முப்பத்து ஒன்பது வீத இறக்குமதி வரி சர்ச்சையை அடிப்படையாக கொண்டு ஒரு தனித்துவமான சிறப்பு பதிப்பு கைக்கடிகாரத்தை வெளியிட்டுள்ளது. முப்பத்தி ஒன்பது வீத வாட்ச் என்று அழைக்கப்படும் இந்த மாடல் வடிவமைப்பில் பல வித்தியாசங்களை கொண்டுள்ளது. டயலில் உள்ள மூன்று மற்றும் ஒன்பது எண்களை மாற்றி இடம்பெற்றுள்ளதால் முப்பத்து ஒன்பது என்ற எண் தெளிவாக கண்களில் படும். மேலும் பின்புற பேட்டரி மூடியில் சிறிய சதவீத குறியீடும் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த வாட்சின் விலை நூற்று முப்பத்து ஒன்பது சுவிஸ் பிராங்க் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. விலையை கூட முப்பத்து ஒன்பது வீத வரியை சுட்டும் வகையில் நையாண்டியாக அமைந்துள்ளது. ஸ்வாட்ச் நிறுவனம் இதை லிமிடெட் எடிஷனாக மட்டுமே வெளியிட்டுள்ளது. தற்போது இது சுவிட்சர்லாந்தின் பதினோரு ஸ்வாட்ச் கிளைகளிலும் மற்றும் ஆன்லைனிலும் மட்டுமே விற்பனைக்கு கிடைக்கிறது.
ஸ்வாட்ச் குழுமத்தின் பேச்சாளர் ஊடகங்களுக்கு அளித்த தகவலில், அமெரிக்கா விதித்துள்ள இந்த அதிக வரி தற்காலிகமானது என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வரி மாற்றப்பட்டவுடன் இந்த முப்பத்து ஒன்பது வீத வாட்ச் விற்பனையை உடனடியாக நிறுத்துவோம் என தெரிவித்தார். இந்த முடிவு சுவிஸ் பொருளாதாரத்துக்கும் குறிப்பாக கைக்கடிகார உற்பத்தி துறைக்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். ஆனால் ஸ்வாட்ச் நிறுவனம் இந்த சர்ச்சையை நகைச்சுவை கலந்த ஒரு வணிக வாய்ப்பாக மாற்றி உலகம் முழுவதும் பேசப்படும் வகையில் ஒரு சிறப்பு கைக்கடிகாரத்தை உருவாக்கியுள்ளது. இதனால் பலரும் ஸ்வாட்ச் நிறுவனத்தின் படைப்பாற்றலையும் வணிக புத்திசாலித்தனத்தையும் பாராட்டி வருகின்றனர். சூரிச் பூங்காவில் வாழ்ந்த சாலி என்றழைக்கப்பட்ட யானை குட்டி துரதிருஷ்டவசமாக உயிரிழந்துள்ளது. கடந்த வியாழன் அதிகாலை இந்த துயரமான சம்பவம் நடந்ததாக பூங்கா நிர்வாகம் வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளது. சாலி இரண்டு நாட்களுக்கு முன்பு தனது கூட்டத்தில் உள்ள பிற யானைகளோடு விளையாடிக் கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக ஒரு விபத்தில் சிக்கியது. அந்த நேரத்தில் அதன் காலில் கடுமையான காயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக பூங்காவின் விலங்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தாலும் சாலி மீண்டும் எழுந்து நிற்க முடியவில்லை. அது தனது தாயான ஃபர்ஹாவின் அருகில் படுத்துக்கொண்டு ஓய்வெடுத்த நிலையில் சில மணி நேரங்களில் இதயம் மற்றும் இரத்த ஓட்ட சீரழிப்பு காரணமாக உயிரிழந்துள்ளது. சம்பவத்துக்கு பிறகு காரணம் கண்டறிய சாலியின் உடல் சூரிச் பல்கலைக்கழக விலங்கு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. அங்கு நடத்தப்பட்ட விரிவான பரிசோதனையில் குட்டி யானை குடல் முறிவு காரணமாக இறந்தது என்று கண்டறியப்பட்டது. வலி மற்றும் மன அழுத்தம் காரணமாக இத்தகைய சிக்கல்கள் ஏற்படும் வாய்ப்பு எப்போதும் உள்ளதென்று விலங்கியல் நிபுணர்கள் விளக்கியுள்ளனர். பூங்கா இயக்குநர் சேவரின் ட்ரெசன், இது மிகவும் துயரமான செய்தியாகும். எவ்வளவு சிகிச்சை அளித்தாலும் சில சமயங்களில் இயற்கை தானே கடுமையான விளைவுகளை உருவாக்குகிறது. சாலி எங்கள் பூங்கா குடும்பத்தின் அன்பு குட்டி, அதை இழந்தது எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு என்று தெரிவித்தார். சூரிச் பூங்காவில் பிறந்த யானை குட்டிகள் பொதுவாக பார்வையாளர்களின் அன்பையும் கவனத்தையும் பெறுகின்றன. சாலியின் திடீர் மரணம் பூங்கா பணியாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் விலங்கு ஆர்வலர்களிடையே பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஷாப்ஹவுசன் நகரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு காரை அடையாளம் தெரியாத நபர்கள் களவாடும் நோக்கமின்றி திட்டமிட்டு சேதப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் புதன்கிழமை இரவு முதல் வியாழக்கிழமை மதியம் வரை நடந்ததாக உள்ளூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் வழங்கிய தகவலின்படி சம்பவம் ஹவுண்டல் சாலை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு கட்டடத்தின் முன்புறத்தில் உள்ள வாகன நிறுத்தத்தில் நிகழ்ந்துள்ளது. அங்கு நிறுத்தப்பட்டிருந்த காரின் இடதுபுறத்தில் பின்புற டயரும் வலதுபுறத்தில் முன்புற டயரும் கூர்மையான பொருளால் குத்தப்பட்டு சேதப்படுத்தப்பட்டன. அத்தோடு அடையாளம் தெரியாத நபர் அல்லது நபர்கள் காரின் உடற்பாகத்தையும் அறியாத பொருளால் சுரண்டியுள்ளனர். இந்த தாக்குதலின் காரணமாக வாகனத்தில் பல ஆயிரம் பிராங்க் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டுள்ளது. காரின் உரிமையாளர் தனது வாகனத்தை அடுத்த நாள் மதியம் பார்க்கச் சென்ற போது சேதம் ஏற்பட்டிருப்பதைக் கண்டு போலீசாரிடம் புகார் அளித்தார். தற்போது குற்றவாளிகள் யார் என்பது தெரியவில்லை. ஷாப்ஹவுசன் போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடி இந்த சம்பவம் தொடர்பான தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக தகவல் வழங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். சிறிய குறிப்பு கூட விசாரணையில் முக்கிய பங்கினை வகிக்கக்கூடும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே கவலைக்குரிய நிலையை உருவாக்கியுள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்கவும் குற்றவாளிகளை விரைவில் பிடிக்கவும் போலீசார் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சூரிச் நகரில் வீட்டு வசதி பிரச்சினையை குறைக்கும் நோக்கில் நகராட்சி புதிய முயற்சியை அறிவித்துள்ளது. அதிக வாடகை சுமையால் மக்கள் சிரமப்படும் சூழ்நிலையில் நகரம் மொத்தம் நூற்று இருபத்தி இரண்டு குறைந்த விலையில் கிடைக்கும் குடியிருப்புகளை கட்டி வருகிறது. இவை சூரிச்சின் கிரேஸ் ஃபோ பகுதியில் அமைந்துள்ளன. அத்தோடு வரும் கோடை காலத்துக்குள் குடியிருப்பதற்கு தயாராகிவிடும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த புதிய குடியிருப்பு திட்டம் சுமார் முன்னூற்று அறுபது பேருக்கு வீட்டு வசதியை வழங்கும். சூரிச் போன்ற உலகின் அதிக வாடகை வசூலிக்கப்படும் நகரத்தில் இது மிகுந்த நிவாரணமாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக நான்கு அறை கொண்ட ஒரு வீட்டின் மாத வாடகை ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது பிராங்க் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மூன்று அறை கொண்ட வீட்டின் மாத வாடகை ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூறு பிராங்க் ஆகும். இவை சூரிச்சின் சாதாரண சந்தை வாடகை விலையில் ஒப்பிடும் போது மிகவும் குறைந்ததாக கருதப்படுகின்றன. வீட்டு வாடகை உயர்வால் திணறும் பல குடும்பங்களுக்கு இந்த திட்டம் பெரும் உதவியாக இருக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சமூகத்தில் பொருளாதார ரீதியாக பலவீனமானவர்களுக்கும் நடுத்தர வருமானம் பெறுபவர்களுக்கும் இந்த வீடுகள் பெரிய வாய்ப்பாக அமையும். இந்த வீடுகளில் குடியேற விரும்புவோர் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி திகதி செப்டம்பர் இருபத்தி ஐந்து என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகமான விண்ணப்பங்கள் வரும் வாய்ப்பு இருப்பதால் மக்கள் உடனடியாக பதிவு செய்யுமாறு நகராட்சி கேட்டுக் கொண்டுள்ளது. சூரிச் நகரத்தில் நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்து வரும் அஃபோர்டபுள் ஹவுசிங் குறைபாடு இந்த திட்டத்தின் மூலம் ஓரளவுக்கு சரியாகும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சொலுத்தோன் கண்டோன் ஆல்டன் நகரில் உள்ள ரயில் நிலையம் அருகே வெள்ளிக்கிழமை அதிர்ச்சி ஏற்படுத்திய ஒரு பெரிய சாலை விபத்து இடம்பெற்றுள்ளது. பல பேருந்துகள் சேதமடைந்துள்ளன. குறைந்தது மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக சோலத்தோன் காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. சம்பவத்துக்கு பிறகு பாதிக்கப்பட்ட சாலைகள் உடனடியாக மூடப்பட்டன. காவல்துறை தெரிவிக்கையில், ரயில் நிலையம் முன்புள்ள பஹன்ஹோஃப் பிளாட்ஸ் பகுதியில் ஒரு கார் கட்டுப்பாட்டை இழந்து மோதியுள்ளது. சம்பவத்தின் காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறித்த சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் கூறிய போது, ஒரு முதிய பெண் B M W M four காரில் அமர்ந்து கொண்டிருந்தார். திடீரென அவர் அதிக வேகத்தில் காரை செலுத்திச் சென்று காத்திருந்தவர்களோடு கூடிய பேருந்து காத்திருப்பு இடத்தில் மோதியுள்ளார். பின்னர் மீண்டும் கட்டுப்பாடின்றி வேகத்தை அதிகரித்து ஒரு பேருந்து மற்றும் தெருவிளக்கு கம்பத்தில் மோதியுள்ளார். சிலர் தரையில் அசைவின்றி கிடந்தனர். ஒருவரின் தலையில் ரத்தம் பெரிதும் ஓடிக்கொண்டிருந்தது. உடனே நாங்கள் காயமடைந்தவர்களுக்கு உதவினோம். அப்போது அந்த பெண்ணை காரிலிருந்து வெளியே வரும்படி கேட்டபோது அவர் ஓஹ்மெயின் காட், ஓ மைன் காட் என்று சத்தமாக கூவினார். பின்னர் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்தனர் என்று சாட்சியாளர் ஒருவர் தெரிவித்தார். மற்றொரு சாட்சியாளர் தெரிவிக்கையில், இந்த கார் முதலில் பேருந்து காத்திருப்பிடத்தில் மோதியதை, பின்னர் ஒரு பேருந்து மற்றும் தெருவிளக்கில் மோதியதை உறுதிப்படுத்தினார். மக்கள் தரையில் விழுந்து கிடந்தனர். சுற்றிலும் சைரன்கள் சத்தம் மட்டுமே கேட்டன. இது திட்டமிட்டு நடந்ததா அல்லது தவறுதலா என தெரியவில்லை என்றார் அவர். சம்பவ இடத்துக்கு உடனடியாக நான்கு ஆம்புலன்ஸ்கள் மற்றும் ரேகா ஹெலிகாப்டர் சேவைகள் அனுப்பப்பட்டன. காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இன்னும் சிலர் லேசான காயங்களோடு சம்பவ இடத்திலே சிகிச்சை பெற்றனர். இந்த விபத்து காரணமாக எஸ்பிபி ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. அதிகாரப்பூர்வ தகவலின்படி தற்போது எஸ் நைன் ரயில் சேவை தடைப்பட்டிருந்ததாகவும் சில ரயில்கள் ரத்து மற்றும் தாமதங்களுக்கு உள்ளானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் கிரைஸ்லிங்கன் நகரில் உள்ள ரயில் நிலையத்தில் புதன்கிழமை இரவு கடுமையான சண்டை ஒன்று வெடித்துள்ளது. இதில் மூவர் காயமடைந்தனர். அவர்களில் ஒருவரை கடுமையான காயங்களுடன் ரேகா ஹெலிகாப்டர் மூலம் அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. புதன்கிழமை இரவு சுமார் ஒன்பது மணியளவில் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்தில் ரயில் நிலையத்தில் பெரிய சண்டை நடக்கிறது என்ற தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக துர்காவ் கண்டோனல் போலீசும் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளும் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அங்கு அவர்கள் சென்றபோது இரண்டு பேர் காயமடைந்த நிலையில் தரையில் இருந்துள்ளனர். மேலும் காயமடைந்த ஒருவர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருந்தார். ஆனால் அவர் அருகிலேயே போலீசாரால் பிடிக்கப்பட்டார். போலீசார் வழங்கிய தகவலின்படி பதினெட்டு வயது மற்றும் முப்பத்து ஏழு வயது கொண்ட அல்ஜீரியர்கள் லேசானது முதல் நடுத்தர நிலை காயங்களுடன் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். முப்பத்து மூன்று வயது அல்ஜீரியர் கடுமையாக காயமடைந்ததால் ரேகா ஹெலிகாப்டர் மூலம் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இவர்களின் காயங்கள் பெரும்பாலும் குத்து மற்றும் வெட்டு காயங்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு மூவரும் சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது குரைஸ்லிங்கன் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் இந்த வழக்கில் குற்ற விசாரணையை முன்னெடுத்து வருகிறது. இந்த சண்டையில் இன்னும் பலர் தொடர்புடையதாக இருக்கலாம் என்றும் அவர்களை அடையாளம் காண விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் துர்காவ் கேண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக துர்காவ் கேண்டோனல் போலீசின் பூஜ்ஜியம் ஐம்பத்து எட்டு முன்னூற்று நாற்பத்து ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குரைஸ்லிங்கன் ரயில் நிலையம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரிகள் விரைவில் சம்பவத்தின் உண்மை நிலை வெளிக்கொணருவதாக தெரிவித்துள்ளனர். சூரிச் இடிஎச் பல்கலைக்கழகத்தின் ஸ்பின் ஆஃப் நிறுவனமான ரைவர் உருவாக்கிய டெலிவரி ரோபோட்டுக்கு சுவிஸ் சாலை அதிகார சபை தற்காலிக அனுமதியை வழங்கியுள்ளது. அதன் மூலம் இந்த ரோபோட் மீண்டும் சாலைகளில் இயங்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆனால் ஆண்டு முடிவு வரை மட்டுமே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வாரம் அஸ்ட்ரா இந்த டெலிவரி ரோபோட்டை வாகனம் என வகைப்படுத்தியது. அதன் காரணமாக அது இனி சாலையில் இயங்கக்கூடாது என தடை விதிக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் தானியங்கி ஓட்டம் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. உதாரணமாக ஹைவேயில் ஆட்டோ பைலட் அல்லது கார் பார்க்கிங் செய்யும் போது அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் ஓட்டுநர் இல்லாத வாகனங்கள் முன் அங்கீகரிக்கப்பட்ட வழித்தடங்களில் மட்டுமே இயக்கப்பட வேண்டும். மேலும் அவை எப்போதும் ஒரு கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த முடிவால் ரிவர் நிறுவனம் கடும் அதிருப்தி அடைந்தது. ரிவர் நிறுவனத்தின் சிஇஓ மார்க்கோ ஜிலானிக் தெரிவிக்கையில், இந்த ரோபோட் ஒரு வாகனம் அல்ல, இது தற்போது முழுமையாக மனிதர்களால் தொலைநிலை மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறது. எனவே எந்த சிறப்பு அனுமதியும் தேவையில்லை என்று தெரிவித்தார். நிறுவனம் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாகவும் எச்சரித்திருந்தது. இதற்கு பதிலளித்த அஸ்டா, புதிய கண்டுபிடிப்புகளுக்கு எப்போதும் திறந்த மனதோடு உள்ளோம், ஆனால் சாலை பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், பிற பயணிகள் பாதிக்கப்படக்கூடாது என்று தெரிவித்தது. இதற்கிடையில் டிரைவருக்கு தற்காலிக விதிவிலக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரோபோட் தனது முதல் சோதனை கட்டத்தில் மனிதர்கள் தொலைநிலையிலிருந்து இயக்கும் நிலையில் சாலையில் இயங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் டிரைவர் தனது ரோபோட்டை தன்னாட்சி முறையில் இயக்க அனுமதி பெற விண்ணப்பிக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் ரோபோட் அங்கீகரிக்கப்பட்ட பாதைகளில் மட்டும் இயங்க வேண்டும். இது வீடுதோறும் உணவு டெலிவரி செய்யும் சேவைக்கு தடையாக இருக்கலாம். ஏனெனில் வாடிக்கையாளர்களின் வீடுகள் இத்தகைய நிர்ணயிக்கப்பட்ட பாதைகளில் இல்லாமல் இருக்கலாம். இப்போதைக்கு டிரைவர் நிறுவனம் அஸ்ட்ரா வழங்கிய அனுமதியில் திருப்தி அடைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் எங்கள் திட்டத்தை தொடர்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எதிர்காலத்தில் அஸ்ட்ராவுடன் நெருக்கமாக இணைந்து அடுத்த கட்டங்களை நிறைவேற்றுவதற்கும் தயாராக உள்ளோம் என்று நிறுவனம் அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் லூசர்ன் மாவட்டம் லிட்டோ பகுதியில் திங்கட்கிழமை அதிர்ச்சிகரமான விபத்தொன்று நடந்துள்ளது. சீஸ் ட்ரஸ் சாலையை தனது நாயுடன் கடந்து சென்ற சிறுமி பாதசாரி கடவையில் நடந்து கொண்டிருந்த போது குறித்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. லூசர்ன் போலீஸ் வழங்கிய தகவலின்படி, ஒளிர்ந்த நிறத்தில் இருந்த ஒரு வேன் ரூபன் ஸ்ட்ராசேயிலிருந்து சீஸ் ஸ்ட்ராசேக்கு திரும்பிய போது பாதசாரி கடை வழியில் நின்று காத்திருக்காமல் வேகமாக சென்றுள்ளது. அதே சமயம் சிறுமியும் நாயும் சாலையை கடந்து கொண்டிருந்தனர். சிறுமி தன்னை காப்பாற்ற திடீரென விலகி ஓடியுள்ளார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த வேன் சிறுமி நாயை மோதி கடுமையாக காயப்படுத்தியது. நாய் வலியால் துடித்துக் கொண்டிருந்த போது அதை பார்த்து ஓடி வந்த சிறுமி அதை அணுக முயன்றார். அப்போது பயமும் வலியும் காரணமாக நாய் சிறுமியை கடித்து காயப்படுத்தியுள்ளது. சிறுமி உடனடியாக தனது உறவினர்களால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் நாயின் காயங்கள் மிகவும் தீவிரமாக இருந்ததால் விலங்கு மருத்துவர்கள் அதனை மருந்தளித்து உயிரை முடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. விபத்துக்கு பிறகு அந்த வேனின் ஓட்டுநர் நின்று விடாமல் லிட்டர்போர்டன் திசையில் வாகனத்தை இயக்கி தப்பிச் சென்றுள்ளார். தற்போது லூசேன் போலீசார் அந்த வேனின் ஓட்டுநரை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். சம்பவத்தை கண்டவர்கள் அல்லது வாகனம் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக போலீசாரிடம் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாதசாரி பாதுகாப்பு விதிகளை மதிக்காமல் ஓட்டியதால் ஒரு உயிரிழப்பு, ஒரு சிறுமி காயம், குடும்பத்துக்கு பெரும் துயரம் என்பன ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் பிரிபர்க் மாநிலத்தில் சாலை பராமரிப்பு பணியாளர்களை அவமதித்து ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டிய ஓட்டுநருக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. இந்த வழக்கு மற்ற ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை மற்றும் பாடமாக அமைய வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குரூயஸ் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட இந்த வழக்கில் குற்றவாளி சாலை பராமரிப்பு பணியாளர்களிடம் மரியாதையற்ற சைகை செய்து பின்னர் அவர்களை ஆபத்தான முறையில் முந்திச் சென்றது நிரூபிக்கப்பட்டது. நீதிமன்றம் அந்த ஓட்டுநருக்கு அறுபது நாட்கள் நிபந்தனை அபராதம் மற்றும் கூடுதலாக அறுநூறு சுவிஸ் பிராங்க் அபராதத்தையும் விதித்துள்ளது. அதேபோல் அவர் நீதிமன்ற செலவுகள் மற்றும் பாதிக்கப்பட்ட சாலை பணியாளர் வழக்கறிஞரின் செலவுகளையும் செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது.
ஃப்ரிபர்க் மாநில அதிகாரிகள் இந்த தீர்ப்பு சாலை பராமரிப்பு பணியாளர்களுக்கு எதிரான எந்த ஒரு மரியாதையற்ற நடத்தை, அவமதிப்பு அல்லது அச்சுறுத்தலுக்கும் எதிராக வலுவான சிக்னலாகும். சாலை பணியாளர்கள் பணியில் இருக்கும் போது அதிக கவனமும் மரியாதையும் காட்ட வேண்டும் என அனைவருக்கும் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவித்தனர். சிவில் இன்ஜினியரிங் அலுவலகம் வழங்கிய தகவலின்படி பணியாளர்கள் சாலை பராமரிப்பு வேலைகளை செய்யும் போது அவமதிப்பு, மோசமான சைகைகள், மிரட்டல்கள் மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகள் அடிக்கடி ஏற்படுகின்றன.
நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள்.
இதனால் பணியாளர்கள் பாதுகாப்பாக வேலை செய்ய முடியாத நிலை உருவாகிறது.
மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
எனவே பணியாளர்கள் இத்தகைய தவறான நடத்தை குறித்து தொடர்ச்சியாக புகார் அளிக்க ஊக்குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் தண்டிக்கப்பட்ட நபர் மேல்முறையீடு செய்யாமல் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார். இதனால் வழக்கு முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் சாலை பராமரிப்பு பணியாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை வெளிக்கொணர்கிறது. அதிகாரிகள் பொதுமக்களை அமைதியாகவும் பொறுப்போடு நடந்து கொள்ளவும் சாலை பாதுகாப்பை மதிக்கவும் வலியுறுத்துகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.